2025 ஜூன் 11ஆம் தேதி ஈரோட்டில் நடைபெற்ற வேளாண் கண்காட்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பச்சை துண்டு போட்டு விவசாயி போல் வேடமிடும் போலி விவசாயிகள் நாங்கள் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமியை கேலி செய்யும் விதமாக பேசினார். இதை பார்த்ததும் முதல்வர் ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நெட்டிசன்கள் பலரும் பச்சை துண்டு போட்டுக்கொண்டு விவசாய நிலத்தில் ஷூ அணிந்து கொண்டு ஸ்டாலின் பார்வையிடும் பழைய புகைப்படங்களை எடுத்து பகிர தொடங்கிவிட்டனர். இது ஒரு புறம் இருக்க, ஸ்டாலின் இத்தகைய பேச்சு எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியில் விவசாயிகளுக்கு செய்யப்பட்ட பல நலத்திட்டங்களை மறுப்பதற்கு இது ஒரு அரசியல் உத்தியாகவே தோன்றுகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு விவசாயிகளின் நலனை மையமாக வைத்து பல முக்கிய திட்டங்களை செயல்படுத்தியது. அதில் மிக முக்கியமானது அத்திக்கடவு அவிநாசி திட்டமாகும். இது ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் 1045 ஏரி குளங்களுக்கு நீர் வழங்கி சுமார் 24,468 ஏக்கர் நிலங்களுக்கு பாசன வசதியை உருவாக்கியது. இதனால் விவசாயிகளின் உற்பத்தி பெருகி வாழ்வாதாரம் மேம்பட்டது. மேலும் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து மீத்தேன் உள்ளிட்ட சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு விளைவிக்கும் திட்டங்களுக்கு எதிராக விவசாய நிலங்களை காத்தது. இது டெல்டா விவசாயிகளின் எதிர்காலத்தை உறுதி செய்த ஒரு மைல்கல் முடிவாகும். அதிமுக ஆட்சியில் 2 முறை விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதனால் லட்சக்கணக்கான விவசாயிகள் கடன் சுமையிலிருந்து விடுபட்டனர். மேலும் கூட்டுறவு வங்கிகளில் பெற்ற நகை கடன்களும் மகளிர் சுய உதவிக்குழு கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டு கிராமப்புற பொருளாதாரம் வலுப்பெற்றது. பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இந்தியாவிலேயே அதிக இழப்பீடு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டதாக எடப்பாடி பெருமை கொண்டார். இதனால் இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைத்தது. குடிமராமத்து திட்டம் மூலம் ஆயிரக்கணக்கான ஏரி குளங்கள் புனரமைக்கப்பட்டு நீர் மேலாண்மை மேம்படுத்தப்பட்டது. இது பாசனத்திற்கு உதவியது மட்டுமல்லாமல் நிலத்தடி நீர்மட்டத்தையும் உயர்த்தியது. சரபங்கா மற்றும் தலைவாசல் கால்நடை பூங்கா போன்ற திட்டங்கள் விவசாயத்துடன் தொடர்புடைய கால்நடை வளர்ப்பையும் ஊக்குவித்தன. இவை அனைத்தும் எடப்பாடி அரசு விவசாயிகளுக்கு உண்மையாகவே பங்களித்ததை எடுத்து காட்டுகின்றன. மறுபுறம் திமுக ஆட்சியை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு உரிய ஆதரவு வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. உதாரணமாக செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருநெல்வேலி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் ரூபாய் 800 கோடி மதிப்பிலான நெல் கொள்முதலுக்கு 3 மாதங்களாக பணம் வழங்கப்படாமல் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆறுதல் கூட கூறவில்லை என்று விவசாய சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. மேலும் திமுக ஆட்சியில் வைகை அணை பராமரிப்பு மற்றும் மற்ற மாவட்டங்களுக்கு பாசன நிதி ஒதுக்கீடு குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன. 1000 கதவணைகள் கட்டப்படும் என்ற அறிவிப்பு செயல்படுத்தப்படவில்லை. காய்கறி உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்காமல் வீதியில் போராடும் நிலை தொடர்கிறது. 1975 முதல் கருணாநிதி தொடங்கிய நெல் கொள்முதல் மையங்கள் திமுக ஆட்சியில் முறையாக செயல்படவில்லை என்றும் பேரிடர் நிவாரண நிதி வழங்குவதில் கடந்த ஆட்சியை விட திமுக ஆட்சி பின்தங்கியுள்ளதாகவும் புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. எடப்பாடி பழனிசாமி ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவராக விவசாயத்தின் வலியை உணர்ந்து செயல்பட்டவர். ஆனால் ஸ்டாலினின் கேலியானது அரசியல் நோக்கத்துடன் மட்டுமே அமைந்து உள்ளது. இது விவசாயிகளின் உண்மையான பிரச்சனைகளை மறைக்கும் முயற்சியாகவே தோன்றுகிறது.